Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கான பழமொழி, பெரிது உக்கோடி காட்டிவிடும், பொறுப்பில்லாத செயல் அழியும். தலை கொண்ட தங்கருமம் தாமடி கொண்டு கடைப்பிடி இல்லாதார் பால் வைத்து கடைப்பிடி மிக்கோடி விட்டு திரியின் அது பெரிது உக்கோடி காட்டிவிடும். இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு வேலையை தானே செய்யாமல் சோம்பல் கொண்டு துணிவே அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய துணிவே இல்லாதவங்க கிட்ட செய்யுமாறு விட்டால் அந்த வேலை வந்து சீக்கிரமே கெட்டு அழிந்துவிடும். இதை தான் தன் வேலையை தானே செய்யாமல் சோம்பலாக இருப்பவனுடைய பொறுப்பிலே விட்டால் அது விரைவில் கெட்டழியும் என்பது கருத்து. இதை பெரிது உக்கோடி காட்டிவிடும் அப்படின்னு பழமொழி சொல்லுது. இதுக்கு பொருள் பொறுப்பில்லாத செயல் அழியும். இது வரைக்கும் எழுபது பழமொழியை நம்ம சேனல்லே ஷார்ட்ஸாக போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதை ரிவைஸும் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதை பார்த்துருங்க. எழுபது பழமொழியை தாண்டி நேற்றைய பழமொழிகளை பார்ப்போம். பைங்கரும்பு மென்றிருந்து பாகு செயல் தர்மத்தால் மோட்சம். பேதைக்கு உரைத்தாலும் தோன்றாத உணர்வு. பேதைக்கு உணர்வு வராது. பெரும்பழியும் பேணாதார்க்கு இல். பழிக்காரன் பழிக்கு அஞ்சான். பெரியாரை சார்ந்து கெழீஇ இலார் இல். பெரியவரை சார்ந்து பயனடைதல். பெரியவாம் மாற்றவும் முன்கை நெடியார்க்கு தோள். மனத்தளர்ச்சி கூடாது. பெரிது உக்கோடி காட்டிவிடும், பொறுப்பில்லாத செயல் அழியும். இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்க்கு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.